ராமாயி எழுந்தாள். லேசாக தலை சுற்றியது. எழுந்து தூணை பிடித்து நின்றவள் மறுபடியும் அமர்ந்தாள். ஓரிரு வினாடிகள் கழித்து தலை சுற்றல் தலைக்கு உள்ளேயே எங்கே ஒளிந்து கொண்டது போல உணர்ந்தாள். இப்போது தெம்பாக இருந்தது. ரெண்டு மூணு மாசமாகவே இது மாதிரி அவ்வப்போது ரொயிங் என்று இரண்டு சுற்று சுற்றிவிட்டு அதுக்கப்புறம் காணாமல் போய்விடுகிறது. இப்போதெல்லாம் சாப்பாட்டை விட இதற்கான கஷாயமும் லேகியமும் தான் ஜாஸ்தியாக இருக்கிறது. மெதுவாக தெருவில் நடந்து போஸ்ட் ஆபீஸ் அருகே வந்தான். கையில் சில்லறை காசுகளாக ஒரு ரூபாய் நாணயங்கள் ஏழெட்டு இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். போஸ்ட் மாஸ்டர் இவளை பார்த்து சிரித்தார். என்ன பெரியம்மா, மகனுக்கு போனா என்று அவரும் கேட்டார். ஆமாய்யா, போட்டு கொடு. பேசாம ஒரு செல்போனோ வீட்டு போனோ வாங்கி கொடுக்க சொல்ல வேண்டியது தானே உன் மகன்கிட்ட என்று அவர் ராமாயியிடம் கேட்டார். அவன் கூட சொன்னாங்கய்யா, நான் தான் வேணான்னுட்டேன். கேஸ் அடுப்பு பற்ற வைக்கவே எனக்கு தெரியாது, இன்னும் விறகுதான். இதுல அந்த கழுதியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண, நமக்கு வேணாம் சாமி அந்த கருமாயம் எல்லாம் என்று வெள்ளந்தியாக சொன்னார். சரி, நம்பர் சொல்லு என்று அவர் கேட்டார். நம்பரா? அவள் லேசாக நடுங்கும் தனது கரங்களால் சுருக்கு பையை பிரித்தாள். காகிதம் ஒன்றை எடுத்தாள். அது கசங்கி போய் அடுத்து பிரித்து மடித்தால் கிழிந்து விடும் நிலையில் இருந்தது. ஏன் பெரியம்மா, இதை வேற ஒரு காகிதத்தில் எழுதி வச்சுக்கிற கூடாதா என்று அவரும் கேட்டார். நான் எங்க, நீ ஏன் எழுதி கொடுத்துடு சாமி, இது அவன் தீபாவளிக்கு ஊருக்கு வந்தப்ப எழுதி கொடுத்தது என்று சொன்னார். போஸ்ட் மாஸ்டர் காசை போட்டு நம்பரை அழுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். ரிங் போகுது, பேசு பெரியம்மா. அவர் ரிசீவரை காதில் வைத்தார். ரிசப்ஷனில் இருந்த உலக அழகி போனை எடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். Hello, this is K M Infotech, what can I do for you என்று கேட்டாள். பாட்டிக்கு நா வறண்டு ஒட்டி கொண்டு விட்டது. அங்க என் மகன் முருகன் இருக்கானா என்று கேட்க நினைத்தாள். காற்றுதான் வந்தது. Hello hello, who is there, may I know who is speaking என்று சொன்னாள். ராமாயிக்கு ரிசீவர் வழுக்கி காதிலிருந்து கன்னத்துக்கு வந்துவிட்டது. மறுபடி தலை சுற்றுவது போல இருந்தது. ஷிட் என்று கட் செய்தாள் அந்த பெண். அவள் பெயர் ஸ்ரேயாவாகவோ மதுமிதாவாகவோ இருக்கலாம். போஸ்ட் மாஸ்டர் ராமாயியின் முகத்தை கவனித்து ரிசீவரை வாங்கினார். ஹலோ ஹலோ, அட கட்டாயி போயிடுச்சே என்று அவர் அவர்களிடம் சொல்லிவிட்டு ராமாயி சொன்னால், ஒரு பிள்ளை இங்கிலீஷ் பேசுச்சுப்பா, எனக்கு வாயே வரல. முருகனை நீ கூப்பிட, கூப்பிட்டு என்கிட்ட பேச வை சாமி, உனக்கு புண்ணியமா போகும் என்று சொன்னாள். அவர் யோசித்தார். சரி, காசை கொடு என்று கேட்டார். மறுபடி போன் ஒலிக்க அந்த பெண் எடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். Hello, this is K M Infotech, என்று சொன்னார். Hello madam, I am Sundarapandi, post master from Rasakkapatti speaking madam என்று சொன்னார். அவரது பதற்றம் நிறைந்த ஆரம்ப பள்ளி ஆங்கிலம் இவளுக்கு சிரிப்பை வரவழைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ்லேயே சொல்லுங்க, என்ன விஷயம் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டான். அங்க முருகன் இருக்காப்லிங்களா? செல்வமுருகன் கருப்பா ஒல்லியா வளர்த்தியா இருப்பான் என்று இவர் சொல்லி முடித்தார். You mean Selva என்று அவள் கேட்டாள். ஆ, அது அது நாங்க முருகன் தாங்க சொல்லுவோம் என்று அவரும் சொன்னார். அப்படியா, just a minute, I think he is in meeting என்று சொன்னார். என்னங்க மேடம் என்று அவர் மறுபடியும் கேட்டார். மீட்டிங்கில் இருக்காரு, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க என்று சொல்லிவிட்டார். போஸ்ட் மாஸ்டரின் காதில் ஒரு ஆங்கில இசை ஒலித்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னையா முருகன் வாண்டானா என்று கிழவி கேட்டார். எங்க பெரியம்மா, அதுக்குள்ள என்னமோ பாட்டு போட்டு விட்டுட்டாங்க என்று அவர் மறுபடியும் சொன்னார். அங்கே அந்த பெண் முருகனை தேடி பிடித்து லைன் தருவதற்குள் பீப் பீப் என்று காயின் பாக்ஸ் போனில் மணி அடித்தது. அது கட்டாகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். போச்சுடா, கட்டாயிடுச்சு, பெரியம்மா இன்னும் ஒரு ரூபா கொடு என்று கேட்டான். மீட்டிங் ஹாலில் இன்டர்காம் போன் அடிக்க ராகவ் எடுத்தான். Yes Selva, call for you. அதை வாங்கிய முருகன் பாஸ் தன்னையே உற்று பார்ப்பதை உணர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். எஸ் என்று சொன்னான். Selva, call from your village என்று அவர் மறுபடியும் சொன்னார். சற்று மௌனம் அங்கு நிலவியது. சாரிப்பா, கட்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று மீண்டும் ஒரு முறை அவன் சொன்னான். ம் போனை வைத்து நிமிர்ந்தவனை பாஸ் ஓரிரு வினாடிகள் அசங்காமல் பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். What is this Selva, we are in meeting, please gentleman, switch off your mobile என்று சொன்னார். அங்கிருந்த ஏழு பேரும் தங்கள் மொபைலை சைலண்ட் மோடில் போட மறுபடி இன்டர்காம் போன் ஒலித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பாஸ் மறுபடி முருகனை பார்க்க போனை எடுத்தவன், meeting is going on, no call please என்று சொல்லி படக் என்று வைத்தான். அதை அந்த பெண் சொல்ல போஸ்ட் மாஸ்டர் தொங்கி போன முகத்துடன் ரிசீவரை கொக்கியில் மாட்டினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப பேச முடியாதான். ராமாயி முகம் வாடியது. இதோட ரெண்டு மூணு தடவை ஆயிப்போச்சு, அவங்கிட்ட எங்க பேச முடியுது என்று ராமாயி சொல்லி கொண்டிருந்தாள். இப்ப நீ என்ன பேசணும் உன் பிள்ளைகிட்ட என்று போஸ்ட் மாஸ்டர் கேட்டார். பேசணும்யா, அம்பிட்டுதான் பெருமூச்சு விட்டாள். என்ன பொழப்பு இது?
உஸ் என்று சொன்னான். என்ன சலிச்சுக்கிற? களை எடுத்து கஷ்டப்பட்டு படிக்க வச்ச உன் மகன் கம்ப்யூட்டர் படிப்பு படிச்சு பெரிய வேலை பார்க்கறான், மாசா மாசம் பணம் அனுப்புறான். உனக்கு என்ன குறைச்சல்? மகாராணி மாதிரி ஜம்முன்னு இருக்க வேண்டியது தானே. என்கிட்டயே உன் துட்டு முப்பதாயிரம் இருக்கு என்று சொன்னார். துட்டு இருந்து என்னையா செய்ய? அவனை பார்க்கணும், பேசணும், எங்க முடியுது என்று சொன்னான். சலிப்போடு சொல்லிவிட்டு மெதுவாக வீட்டுக்கு நடந்தான். கூரை வீடாக இருந்ததை மகன்தான் ஓட்டு வீடாக மாற்றி இருந்தான். ஒரு கட்டிலும் மெத்தையும் வாங்கி போட்டிருக்கிறான். ஆனால் இது தரையிலேயே படுத்து பழகிய கட்டை. சுத்தமாக தரையை கூட்டி கூட்டிவிட்டு சேலை முந்தியை விரித்து அதிலேயே படுத்து தூங்கிதான் பழக்கம். வீட்டில் வந்து அமர்ந்து மேலே வெறித்து பார்த்தான். மகனின் போட்டோ மாட்டி இருந்தது. கெட்டிக்கார பிள்ளையதான் பெற்றிருக்கிறான். களை எடுக்கும் கூலிக்கார குடும்பத்தில் பிறந்து கருத்தாக படித்து வேலைக்கும் போயிட்டான். மாசா மாசம் ஐந்தாயிரம் மூவாயிரம் என்று பணம் அனுப்புகிறான். இவளுக்கு ஏது அவ்வளவு செலவு? காசை போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வைத்திருக்கிறான். மகன் வரும்போது அவனிடமே கொடுத்துவிட வேண்டியதுதான் என்று போஸ்ட் மாஸ்டர் நினைத்து கொண்டான். ராமாயிக்கு மகனுடன் நாள் கணக்கில் நிறைய பேச வேண்டும், அவ்வளவுதான். வயசு வேற ஆகுது, ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், விவரமா பேசணும். எங்க முடியுது? அதுக்காக பட்டணத்துல அவன் கூட போய் இருக்க முடியாது. அவன் அடிக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசினால் போதும். பெருமூச்சு விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மீட்டிங் முடிந்து செல்வமுருகன் ரிசப்ஷனுக்கு ஓடி வந்தான். ஹாய் செல்வா, உன் வில்லேஜில் இருந்து ஃபோன் வந்துருச்சுப்பா, அதான் என்று அவள் சொன்னாள். மீட்டிங்கில் இருக்கிறப்ப கொடுக்காத, பாஸ் கடுப்பாகிறார். கால் வந்தா நான் என்ன பண்ண முடியும்? என்ன முறைக்கிறாரு பெருசு. சரி, யார் பேசினது என்று கேட்டான். அவள் சிரித்தாள். போஸ்ட் மாஸ்டர் ஃப்ரம் அதென்ன பட்டி, உன் ஊர் பேர் சொல்லு என்று கேட்டாள். அவன் சற்று கூச்சத்துடன் ராசக்காப்பட்டி என்று அவளிடம் சொன்னான். யா that's it என்று அவள் சொன்னாள். நம்பர் பார்த்து சொல்லு என்று கேட்டான். அவள் கால் வந்த நம்பரை பார்த்து சொல்ல செல்வமுருகன் தன் மொபைலில் அழைக்க போஸ்ட் மாஸ்டர் எடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். சார், நான் முருகன் பேசுறேன், ஃபோன் பண்ணீங்களாமே, என்ன விஷயம் என்று கேட்டான். அம்மா வந்துருந்தாங்கப்பா, உங்ககிட்ட பேசணும் நாங்க என்று அவர் சொன்னார். என்ன விஷயமா என்று கேட்டான். சும்மா பேசணுமா என்று சொன்னான். சும்மா பேசணுமா? வேற வேலை இல்லையா இங்க? அவன் குரலில் எரிச்சல் ஏறியது. நானே இங்க ஆயிரத்தெட்டு டென்ஷன்ல இருக்கிறேன். சரி, பணம் ஏதோ அனுப்பணுமா அவங்களுக்கு என்று கேட்டான். இல்லப்பா, இங்க நம்ம போஸ்ட் ஆபீஸ் எஸ்பியிலேயே காசு கிடைக்கே, அவங்க சும்மாதான் உங்ககிட்ட பேசணும்னாங்க என்று சொன்னார். நான் என்ன சும்மாவா இருக்கேன் சார்? இனிமேல் அவங்க வந்தா சண்டே நானே ஃபோன் பண்றேன், அது வர தொந்தரவு பண்ண வேணான்னு சொல்லிருங்க.
ஆஃபீஸில் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் சார், அவங்களுக்கு புரியாது, வந்தா சொல்லிடுங்க. என்ன பணம் வேணும்னா எடுத்து அவங்க கையில் கொடுங்க, செலவு பண்ணிக்கட்டும், சரியா என்று அவன் சொன்னான். இவரும் ம் என்று சொல்லி முடித்தார். ஃபோன் கட்டானது. போஸ்ட் மாஸ்டர் ஃபோனை வைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்ச தூரத்தில் ராமாயி வருவது தெரிந்தது. மெதுவாக வந்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மறுபடி ஃபோன் பண்ணதான் வருகிறாள் என்றான்.